அனைவருக்கும் நமஸ்காரங்கள். சிம்ம ராசி நேர்களே, பன்னெண்டு ராசியில அதிகமா இப்ப பயப்படக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி தான். முதல் காரணம் கண்டக சனி, இரண்டாவது காரணம் பத்தில் குரு பகவான், அதே மாதிரி மூன்றாவது காரணம்னா ரெண்டுல கேது. உங்களுக்கு ஒரு பயம் வரலாம், என்னன்னா இந்த கண்டக சனியால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், வேலை வாய்ப்புல ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற குரு பகவானால ஒரு பயம் இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி கேது குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்தி விடுவாரோ என்கின்ற எண்ணமும் ஏற்படலாம். கவலையே விடுங்க, உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். இந்த வீடியோவை நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குங்க. ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டால் உங்களுக்கு வெற்றிங்கிறது நூறு சதவீதம் உண்டு. அதே மாதிரி கும்பகோணத்தில் உள்ள சக்கரபாணி கோவில் அப்படிங்கிற கோவில் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய ஓரையில் வழிபட்டு வாருங்கள். நினைத்தது ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.